வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சை ஜூஸ் நம் உடலுக்கும் மனதுக்கும் சருமத்திற்கும் நன்மை அளிக்கக்கூடியது. எலுமிச்சை பழம் குறைந்த விலையில் கிடைத்தாலும் அதில் அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. உயர்தர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம், நார்சத்து, நீர்சத்து, விட்டமின் ஏ, இரும்புச்சத்து போன்ற பல்வேறு விதமான விட்டமின் சத்துக்கள் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸில் இருக்குது. ஸோ தினமும் நம்ம ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலுமிச்சை ஜூஸ் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக, இதனால் மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது நரம்புகள் வந்து பார்த்தோம்னா புத்துணர்ச்சியாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்பட ஆரம்பிக்கிறதால மூளை வந்து நமக்கு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். பொதுவாகவே நம் உடல் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்படும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு பாய ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக இருக்கும்போது பிளட் ஃப்ளோ வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கும்போது ரத்த அழுத்தமெல்லாம் நமக்கு எதுவுமே ஏற்படாது. நமக்கு ரத்த ஓட்டம் வந்து எப்போதுமே கண்ட்ரோலாக இருக்க வேண்டியது அவசியம் தான். ஏன்னா ரத்த ஓட்டம் கண்ட்ரோலாக இல்லைன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். நரம்புகள் வழியாக தான் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் போகணும். அப்போ தான் இதயம் வந்து நமக்கு எந்த விதமான இதய துடிப்பும் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் பன்மடங்கு பலம் பெறும். ஸோ இப்போ இதயத்திற்கு ரத்தம் வந்து செல்லக்கூடிய அந்த நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படுவதான் நம்ம ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இறுக்கங்கள் தென்படாமல் அதை நிவர்த்தி பண்ணக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் தான். அதுக்கான காரணம் எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து. ஸோ குறிப்பாக நம்ம அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிபி பிரச்சனைலேருந்து விடுபடலாம். தினமும் நம்ம ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வச்சுக்கலாம். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைய வைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்து அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். எப்போதுமே நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே முதல்ல நம்ம கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் தான் எடுத்துக்கணும். அப்போ கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக தரக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ண மூலமாக நம்மளுக்கு வந்து எந்த விதமான உடல் சோர்வும் இல்லாமல் உடல் எடையை வந்து குறைத்துக் கொள்ளலாம். ஸோ அதுக்காக தான் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஏற்கனவே உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளையும் கரைத்து வெளியேற்றி உங்களுக்கு எனர்ஜியாக மாற்றி கொடுக்கும். அப்போ கொழுப்புகள் எனர்ஜியாக மாற்றப்படும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ தொண்டை வலி முதல்ல ஏற்படுவதற்கான காரணம் அங்கே ஏற்படக்கூடிய கிருமி தொற்று தான்.
அந்த இன்ஃபெக்ஷன்ஸ்னால் நிறைய பிரச்சனை வந்து நமக்கு ஏற்படும். தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள், தொண்டையில் வந்து கிச் கிச் போன்ற உணர்வு, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை ஏற்படும். அப்போ நமக்கு அந்த தொண்டை புண்ணெல்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து விடுபடணும் அப்படின்னா அந்த கிருமிகளை நீக்கணும். கிருமிகளை நீக்கிறதுக்கு ஒரு உயர்தர கிருமி நாசினி நம்ம பயன்படுத்தணும். இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உயர்தர கிருமி நாசினி தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ். ஸோ இந்த எலுமிச்சை ஜூஸில் நீங்கள் வாய் கொப்பளிப்பதன் மூலமாக உங்களுடைய தொண்டை கோளாறுகளுக்கு நிவாரணம் கிடைக்கும். கிருமிகள் வந்து உங்களுக்கு அகற்றப்படும். குறிப்பாக நீங்கள் எலுமிச்சை ஜூஸில் வாய் கொப்பளிக்கும் போது அந்த தொண்டை கிருமி, அந்த கிருமிகள் இருக்கும் இல்லை, இன்ஃபெக்ஷன்ஸ் அதெல்லாமே சரியாயிடும். நீங்கள் உங்களுடைய எலுமிச்சை ஜூஸ் வந்து நீங்கள் தொண்டையில் கொஞ்ச நேரம் நிற்க வச்சு விழுங்குனீங்க அப்படின்னாலும் அதன் மூலமாக அந்த கிருமிகள் அகற்றப்பட்டு உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் தொண்டை வலி சார்ந்த தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. ரத்த கொதிப்பு குறைவதற்கு எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னன்னா இது ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கு மற்றும் நம்முடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதனால எலுமிச்சை ஜூஸ் வந்து நமது மன அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம கடினமான ஒரு வேலைகளை செய்யும் போது தான் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் நம்ம இருப்போம். நரம்புகளில் இறுக்கங்கள்லாம் தென்படும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து நம்ம தளர்த்திட்டு ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து விடுபடுவதற்கு நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ரத்த கொதிப்பு பிரச்சனையெல்லாம் குறைத்து கொண்டு உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இயங்குவதற்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான பிரச்சனையை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். எனவே தினமும் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியே கொண்டு வந்துடும். இதனால் செரிமான பிரச்சனையும் இல்லாமல் போயிடும். மறுநாள் நமக்கு அந்த பசியின்மை பிரச்சனை எல்லாம் இல்லாமல் கரெக்டாக நம்ம பசிக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிக்கும், டைமுக்கு சாப்பிடுவோம். அல்சர் போன்ற பிரச்சனை கூட நமக்கு எதுவுமே ஏற்படாது. இப்போ நம்ம உணவுகள் வந்து குடலில் தேங்கி விட்டால் தான் நமக்கு பிரச்சனையே. அதனால் நம்ம எலுமிச்சை ஜூஸ் தினமும் காலையில் ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளும் போது குடலில் தேங்கியிருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் வெளியேற்றப்படும் பொழுது எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமும், கடுமையான மலச்சிக்கலும், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொருமல், வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் பங்கு கொள்ளுது. மூட்டு வலி குணமாகி எலும்பு சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். தினமும் நம்ம ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் காரணமாக மூட்டு வலி நமக்கு வந்து சரியாயிடும். ஸோ குறிப்பாக எலும்புகள் வந்து பலமாக ஆரம்பிக்கும். அதனால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற பலவிதமான பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடலாம். ஸோ இதனால தான் நம்ம தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலப்படுத்திக்கலாம். பிஹெச் அளவுகள் அந்த லெவல் வந்து கரெக்டாக பேலன்ஸாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் வந்து அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு ஏற்படுகிறது. ஸோ இந்த மாதிரி டைம்ல நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை நமக்கு நீக்கிடும். இதனால் நம்ம எப்போதுமே புத்துணர்ச்சியாக இருப்போம். நமக்கு அந்த பிஹெச் ப்ராப்ளத்தில் எந்த விதமான பிரச்சனையுமே ஏற்படாது. பேலன்ஸ்டாக நம்மளுடைய ஹார்மோன்ஸ் வந்து இருக்கும். பிஹெச்சும் லெவல் கரெக்டாக இருக்கும். கல்லீரல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து என்ன பண்ண முடியும்னா கல்லீரல் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிச்சிரும். இதனால கல்லீரல் வந்து சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விரைவில் நம்ம வந்து தீர்வு காண இயலும்.
இதனால் கல்லீரலில் வந்து கொழுப்புகள் படிமானம் எதுவுமே வந்து ஏற்படாது. அங்கே வந்து நமக்கு கழிவுகளும் கிருமிகளும் தங்காது. இப்போ கல்லீரலில் கொழுப்புகள் சேருவதற்கு காரணம் அதிகமாக ஆல்கஹால் அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கும், மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, நான்வெஜ்லாம் டெய்லியும் அதிகமாக சாப்பிட்றது, இந்த மாதிரி கணக்குலலாம் நமக்கு கொழுப்புகள் வந்து தேங்க ஆரம்பிச்சிடும். கெட்ட கொழுப்புகள்லாம் தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு வந்து நல்ல கொழுப்பு மட்டும்தான் வேணும். அதனால் கெட்ட கொழுப்பு வேணாம் இல்லையா? அதனால் அதை அகற்றிக் கொள்வதற்கு, நச்சு கிருமிகள் எதுவுமே இல்லாமல் அகற்றிக் கொள்வதற்கு, கழிவுகளை அகற்றிக் கொள்வதற்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா அந்த அனைத்துமே நமக்கு விரைவில் தீர்ந்துவிடும். கல்லீரல் வந்து நமக்கு செல்கள் புதுப்பிக்கப்படுவதால் ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான ஒரு உறுப்பாக மீண்டும் செயல்பட ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். தீவிரமான மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் நார் சத்தும் நீர் சத்தும் உடனே எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது அவசியம். ஏன்னா நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு தான் மலச்சிக்கல் பிரச்சனைலாம் ஏற்படும். அதனால நீங்கள் போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதால ஸோ நீங்கள் வந்து விட்டமின் சத்துக்களோட சேர்ந்து தாகமும் அடங்கக்கூடிய ஒரு தண்ணீர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எனர்ஜி ட்ரிங்காக கூட அது உங்களுக்கு இருக்கும். அதனால மலச்சிக்கல் பிரச்சனையில் அவஸ்தைப்படுபவர்கள் எலுமிச்சை ஜூஸ் தினமும் ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் மேம்பட்டு நீர் சத்தும் நார் சத்தும் கிடைக்கப்படும் போது மலம் இறுகி போவது தடுக்கப்பட்டு எளிமையாகவே அந்த மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். ஸோ மலச்சிக்கல் உங்களுக்கு இருக்கும்போது டெய்லி ஒரு டம்ளர் அந்த நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் குடிச்சிங்கன்னா அந்த பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த பிரச்சனை, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வயிற்று வலி போன்ற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. சர்மம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நமக்கு வந்து தூசு பிரச்சனைகளாலும் நிறைய நிறைய கண்ட கண்ட கிரீம்ஸ் எல்லாம் உபயோகப்படுத்தும் போது நமக்கு சர்மம் சார்ந்த நிறைய தொற்றுகள் பிரச்சனைகள் ஏற்படும். பொதுவாகவே வெயில் அடைய அலைபவர்களுக்கும் சர்மம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். தண்ணீர் போதுமான அளவுக்கு அருந்தாத போது சர்மத்தில் வந்து சுருக்கங்கள் ஏற்பட்டு வயதான தோற்றம் போலெல்லாம் தென்படும். ஸோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் எந்த விதமான க்ரீம்ஸும் யூஸ் பண்ணாமல் நம் முகத்தை வந்து இயல்பான முறையில் நமக்கு பளபளப்பாக மாற்றி கொடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சருமத்தில் கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தும். கோலோஜன் உற்பத்தி மேம்படும் போது சருமத்தில் ரத்த ஓட்டம் சீரான அளவுக்கு நமக்கு பாய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ரத்த ஓட்டம் சீரான அளவுக்கு பாயும் போதே நமக்கு சருமம் வந்து பொலிவாக தான் தெரியும். சருமத்தில் சுருக்கங்கள் வந்து எதுவும் தென்படாது. முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை நம்ம பெறலாம். ஸோ தோல் ஆரோக்கியம், சுருக்கம் எதுவும் இல்லாமல் இளமை தோட்டத்தோட எப்போதுமே நம்ம இருக்கிறதுக்கெல்லாம் கூட எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.